ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு திருப்பாவையினுடைய இருபத்தி இரண்டாம் பாசுரம். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல ஆண்டாள் பெருமானிடம் வந்து சொல்கிறாள், நாங்கள் வந்து உன் பாதங்களை பணிந்திருக்கிறோம், அழகான உன் கண் மலர்களை திறந்து எங்களை பார்ப்பாயாக அப்படின்னு சொல்லும் பொழுது பகவானுடைய கண் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல இருக்கிறது. திங்கள் அதாவது நிலா உதித்தால் எப்படி இருக்கும், சூரியன் உதிக்கும் போது எப்படி இருக்கும், அதுபோல அழகாக ஒரே இடத்தில் நிலாவும் சூரியனும் உதிக்க முடியுமா என்றால் பகவானுடைய இரு கண்களும் சூரியனையும் சந்திரனையும் போலிருப்பதால் அந்த கண்கள் மெல்ல திறக்கும் பொழுது சூரியன் உதிப்பது போலவும் சந்திரன் உதிப்பது போலவும் இருக்கிறது அப்படின்னு பொருள் கொள்ள வேண்டும். பகவத்கீதையில் பார்த்தோம்னா பதினோராவது அத்தியாயத்தில் பத்தொம்போதாவது ஸ்லோகம். அநாதி மத்தியாந்தம் அனந்த வீரியம் அனந்த பாஹும் சசி சூரிய நேத்திரம் பஷ்யாமி த்வம் திப்த ஹுதாஷாவக்த்ரம் ஸ்வதேஜசா விஸ்வம் இதம் தபந்தம். அநாதி மத்திய அந்தம், அதாவது ஆதி நடுவில் முடிவு எதுவுமே இல்லாதவன் அப்படின்னா எல்லாம் பகவானுக்குள்ளே இருக்கிறதுனால அவனுக்கு ஆதி என்னன்னு தெரியாது, அவனுக்கு முடிவே கிடையாது. அனந்த வீரியம் எக்கச்சக்கமான வீரமுடையவர். அனந்த பாகும் எக்கச்சக்கமான கைகளுடன் காட்சி தந்தாரல்லோ விஸ்வரூப தரிசனத்தில். சசி சூரிய நேத்திரம், சசினா சந்திரன், சூரியன்னா சூரியன், சூரிய நேத்திரம். பஷ்யாமி நான் பார்க்கிறேன். துவம் திப்த ஹுதாஷ பக் வக்திரம், அதாவது உன் வாயிலிருந்து அக்னி வந்து கொண்டிருக்கிறது. இப்படியே உன்னுடைய இந்த ஒரு ஒளியினால் நீ வந்து இந்த அண்டத்தையே இதமாக வைத்து கொண்டிருக்கிறாய், ஒளிமயமாக வைத்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்ஜுனன் பகவானை பார்த்து சொல்கிறான். பகவானுடைய கண்கள் தான் சூரியனும் சந்திரனும் என்பது நிறைய விஷயங்களில் பார்த்துருக்கோம். சந்திர சூரிய உச்ச நேத்ரே அப்படின்னு நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட பகவானுக்கு கண்ணாக இருக்கக்கூடிய சூரிய சந்திரர்கள் அவர்கள் ஒளியையே பகவானிடமிருந்து தான் பெறுகிறார்கள். அதை தான் மிகவும் அழகாக ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கிறாள். நாம் தினமும் தினமும் சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும் பொழுது பகவானின் திருக்கண்களை பார்ப்பது போல் எண்ண வேண்டும். அவன் கண்ணிலிருந்து ஒளி வந்து நம்மை ஆசிர்வதிப்பதாய் நாம் கொள்ள வேண்டும். ஏன்னா பகவான் எல்லா இடத்திலும் இருக்கிறான். பிரத்யக்ஷமாக சந்திர சூரியனாக நமக்கு காட்சியளித்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறான். இப்போ இந்த சூரியன் இல்லைன்னா உலகத்தில் எந்த ஒரு உயிரினமும் இருக்கவே முடியாது. தன் கண்களால், கண்களின் மூலமாக உலகத்தை வாழ வைத்து கொண்டிருக்கிறான் அந்த பெருமான். அப்பேற்பட்ட திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல பகவான் தன் இரண்டு கண்களாலும் நம்மை பார்க்கும் பொழுது நாம் அவனுடைய அருளுக்கு பாத்திரர்களாகி உய்வோமாக. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளையே சரணம்.